வணக்கம் மக்களே, நாங்க இன்னைக்கு வந்திருக்கிற இடம் Pare-Brise Rapide. நீங்க பிரான்ஸ்ல வாகனம் வச்சிருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு தான். இன்சூரன்ஸ் மூலியமா எந்த வித கட்டணம் இல்லாம, முக்கியமா ஜீரோ பர்சன்ட் பிரான்சைஸ்ல உங்க கண்ணாடியை மாத்துறதுக்கு நீங்க வர வேண்டிய இடம் Pare-Brise Rapide. இவங்க பிரான்ஸ்ல உள்ள எல்லா இன்சூரன்ஸ் கம்பெனியோடயும் வேலை செய்யறாங்க. நீங்க செய்ய வேண்டியது உங்களோட அத்ததாச இந்த இன்சூரன்ஸ் மட்டும் இவங்ககிட்ட கொடுத்தா போதும். அவங்களே உங்களுடைய சகல விதமான டாக்குமெண்ட்ஸையும் தயார் பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல சேவையை வழங்க காத்திருக்காங்க. இவங்களோட தொடர்பு கொள்றதுக்கு உங்களுக்கு ஒரு மொழி ஒரு பிரச்சனையே இல்லை. இவங்களோட நீங்க பிரெஞ்சு, தமிழ், சிங்களம், இங்கிலீஷ் ஆகிய எல்லா மொழியிலையும் கதைச்சு உங்களோட சேவையை பெற்றுக்கொள்ளலாம். இல்து பிரான்சுக்குள்ள நீங்க எங்க இருந்தாலும் பரவாயில்ல, உங்களோட வீட்டுக்கே வந்து இவங்க வந்து கார் கண்ணாடிகளை மாத்தி கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா நீங்க இவங்களோட கராஜுக்கே வந்து உங்களோட கார் கண்ணாடியை மாத்தி கொள்ளலாம். இவங்களோட அட்ரஸ் எங்க இருக்குன்னு சொல்லி சொன்னா quarante-cinq Avenue du Général de Gaulle, quatre-vingt-treize deux cent quatre-vingt-dix Tremblay-en-France. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஒன் ஹவர்ல உங்க கண்ணாடியை மாத்திட்டு போயிடலாம். இவங்களை நீங்க தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் சைபர் ஏழு எண்பத்தி ஒன்று ஐம்பத்தி அஞ்சு எழுபத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒன்பது. இவங்க கிட்ட எந்த நேரமும் முன்னூறுக்கும் மேற்பட்ட கண்ணாடிகள் ரெடியா இருக்கு. அதனால நீங்க இவங்களை தொடர்பு கொள்ளும் போது உங்களோட வாகனத்தோட நிமிரதி மேத்த மட்டும் சொன்னீங்கன்னு சொன்னா புத்தம் புது கண்ணாடி அவங்க ரெடி பண்ணி வச்சிருவாங்க. நீங்க வந்த உடனேயே எந்த வித பிரச்சனையும் இல்லாம உங்க கண்ணாடியை மாத்திட்டு போயிடலாம்.